ம். ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. ராமாயண காவியம் ஆதிகாவியத்தை வால்மீகி முனிவர் இயற்றினார். பிறகு தமிழில், இந்தி போன்ற பிற மொழிகளையும் அந்தந்த தேசத்தில் உதித்த மகான்கள் இயற்றினார்கள். அதுபோல அனுமான் ராம பக்தர் தான் ஒரு ராமாயணத்தை செய்ய வேண்டும், இயற்ற வேண்டும் என நினைத்து நாடக வடிவிலே இயற்றினார். அதுக்கு ஹனுமன் நாடகம் என பெயர். அந்த ஹனுமன் நாடகத்தில் விநாயகருடைய ஸ்துதி, விநாயக பகவானை விக்னம் இல்லாமல் அந்த ஹனுமன் நாடகம் நிறைவு பெறுவதற்கு முதல் முதலில் ஒரு ஸ்லோகம் அமைத்து விநாயகப் பெருமானுடைய பால லீலைகளை விளக்கி உள்ளார். அந்த ஸ்லோகம் விக்னேசோ வத்சபாயாத் ஜலநிதிமகிலம் புஷ்கராக்ரேண பீத்வா யஸ்மின்னுதృత్யதோயம் விசృஜதி சகலம் திருஷ்யதே வ்யோம்னி தேவைः க்வாப்யம்பः க்வாபி சைலாः क्वचனமணிகணாः குவாபி நக்ராதி சக்கரம். இதன் பொருள் என்னவென்றால், பால கணபதியை போற்றி கொள்கிறார். ஒரு சமயம் அந்த பால கணபதியின் லீலையாக விளங்கும் ஒரு சமாச்சாரத்தையும் சொல்கிறார். என்ன? பால கணபதியாக இருக்கக்கூடிய அந்த விநாயகப் பெருமான் தன்னுடைய சிறிய துதி கையினால் உலகத்தில் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து நீர் சக்திகளையும் உருகி விடுகிறார். உலகில் எங்குமே நீர் சக்தி கிடையாது. நீர் இல்லாமல் எப்படி நாம் வாழ முடியும்? தேவதைகள் எல்லோரும் அந்த சிறிய குழந்தை பால கணபதியிடம் வந்து முறையிடுகிறார்கள். தங்களுக்கு தான் உறிஞ்சிய நீர் மொத்தம் வெளி கொணர்ந்து காப்பாற்ற வேண்டும் என கேட்கின்றனர், கோரிக்கை விடுகின்றனர். இதை ஏற்ற அந்த சிறு குழந்தை மகா கணபதி தன்னுடைய துதிக்கையை தூக்கி வளைத்து ஓம் ஓம் என்று வரக்கூடிய வடிவிலே அந்த துதிக்கை அமைகிறது. எல்லோரும் பார்க்க வண்ணம் யோம்னி தேவைகி, அந்த ஆகாயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய தேவதைகள் எல்லோரும், மனித வர்க்கங்கள், கந்தர்வ வர்க்க கந்தர்வ வர்க்கங்கள் போன்ற யட்ச கின்னர கிம்புருஷர்கள் போன்ற அனைவரும் இந்த லீலையை கவனிக்கிறார்கள், பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தூக்கிய துதிக்கையிலிருந்து அந் நிறைந்த அந்த அம் தீர்த்தங்கள், ஜலங்கள் எல்லாம் ஒவ்வொரு சமுத்திர தீரமாக விழுகிறது. ஏழு சமுத்திரம் என்று சொல்வது உண்டு. எட்டு சமுத்திரம், லவண சமுத்திரம், க்ஷீர சமுத்திரம், அத்தனை சமுத்திரத்தில் உள்ள நீர்களும் வெளிவருகிறது. பின் அந்த சமுத்திரத்திலே இருந்த மகாவிஷ்ணுவும் வெளிவருகிறார். கூட அந்த சேஷ சயனம் வெளிவருகிறது. மகாவிஷ்ணுவோடு கூட இருந்த மகாலட்சுமி வெளிவருகிறார். நாபி கமலத்தில் இருந்த அந்த பிரம்மதேவனும் வெளிவருகிறார். மேலும் அந்த சமுத்திரங்களெல்லாம் இருக்கக்கூடிய மணிகணங்கள் எல்லாம், மணி மணிகள் என்றால் நவரத்னங்கள் போன்ற மணிகளெல்லாம் வெளிவருகின்றன. இவ்வண்ணமாக அந்த சிறு குழந்தை பாலகணபதி அனைத்து பிரபஞ்சத்தில் உள்ள நீர்ச்சத்துக்கள் அத்தனையும் முழங்கி விளையாட்டாக தேவர்களின் கோரிக்கையால் வெளிக்கொணர்ந்து அந்தந்த இடத்தில் ஸ்தாபித்தார். அப்பேற்பட்ட வல்லமை கொண்ட இந்த மகாகணபதியானவர் இந்த நான் எழுதும் ஹனுமன் நாடகத்தை விக்னமில்லாமல் நிறைவேற்றி கொடுக்கட்டும் என்று அனுமான் பிரார்த்தனை செய்கிறார். ஆக நாமும் குறிப்பாக இந்த ஸ்லோகத்தை கொண்டும் மகாகணபதியை பிரார்த்தித்து எந்த காரியங்களை நாம் ஆரம்பித்தாலும் அது எந்த தடங்களின்றியும் வெற்றியுடன் நடத்தி கொடுக்கப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. விநாயகர் பெருமானை பற்றியும் அவர் இன்றளவும் மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிற அருளை பற்றியும் ஒரு வரியில் கூறிவிட முடியாது. அனைவரும் அறிந்ததே. நாமும் விநாயகர் பெருமானை போற்றி நல்வினையை பெறுவோமாக, தீவினையை அகற்றிக் கொள்வோமாக. நாராயண நாராயண நாராயண.